SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்காரங்க எப்படிங்க வழிபாடு செய்யலாம்? விருச்சிக ராசிங்கிறது வந்து விருச்சிகம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா தேள். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு பண்ண வேண்டும் என்றால் நீர் தத்துவங்க. அப்போ சுவாமியினுடைய நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், அதாவது பன்னீர், பால், சந்தனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் பொடி திரவியங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது அதை அந்த பொருட்களை வந்து தண்ணியில் கலந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததாக கோவிலில் வந்து தண்ணி தெளிச்சு விடுங்க. கோவிலுக்கு, கோவில் வாசலில் அப்போ தான் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு ஈவினிங் டயத்துக்கு போகிறீங்க கோவிலுக்கு, பெண்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தாய்மார்கள் போகும் பொழுது ஈவினிங் அப்போ தாங்க ஓப்பன் பண்ணுறாங்க, அது முன்னாடி கோலமே போடவே இல்லை அப்படின்னா டக்குன்னு தண்ணி எடுங்க, கோவிலுக்கு முன்னாடி வந்து வாசலை தெளித்து கோலத்தை போட்டு விடுங்க. அப்போது இந்த நீர் தத்துவ ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் இது மாதிரியான அதாவது நீர் சம்பந்தமான விஷயங்கள் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைங்க அந்த கோவில் வந்து சின்ன கோவில் தாங்க, அந்த கோவிலில் வந்து நிறைய பெருசாக ஒன்றுமே வருமானம் இல்லை, அது மாதிரி இருக்கிற கோவிலுக்கு அங்கே இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு உள்ள பைப் லைன் கனெக்ஷன்ஸு. சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கும், கிணறு வந்து தூர்வாரப்படாமல் வந்து அப்படியே கிடக்கும். இது மாதிரி ரொம்ப கோயில்கள் இருக்குங்க. அந்த இடங்கள்லாம் போய் பாருங்க. போய் பார்த்து அங்கே வந்து அங்கே கரெக்டாக தூர்வாரி நீரோட்டம் வந்து கிடைக்கிற மாதிரி அந்த கோயில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் வேற மாதிரி வந்து உயர ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் எப்படி வழிபாடு செய்யறதுன்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க.